அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த எப்போ எப்போ பார்த்தாலும் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு வர ஆள் நம்ம கிடையாது. நாம் பொதுவாக வெளியில் போயிட்டு அப்படியே ஒரு வாக் மாதிரி போயிட்டு, எப்போவுமே இல்லை, எப்பயாவது தான் நம்மளே வீட்டை விட்டு வெளியே போகிறோம். அப்போ போயிட்டு இந்த ரோட் சைட் வெண்டாரில் அவங்க அவங்க விற்கிறவங்க கிட்ட நாம் நம்மளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே நம்ம வாங்கிட்டு வருவோம். ஸோ அப்படி வாங்கினது தான் பூ வாங்கினேன். இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினேன். இந்த பூவே பாருங்களேன், அது எவ்வளோ நிறையா அழுகி அழுகி இருக்குன்ட்டு. நைட் டயத்தில் வாங்கினதுனால அது அழுவி அழுவி இருக்குது. அதை நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் வேறு நாம் ரொம்ப நல்லா நம்ம ரொம்ப இது நமக்கு ரொம்ப கம்மி விலைக்கு நிறையா பூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்மளை அப்படியே மண்டையை கழுவுறாங்க. சரி ஓகேன்னு ஹாப்பியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் பார்த்தா கடைசியில் பூவெல்லாம் இப்படி அழுகி போயிருக்கு. அதே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ இதனாலேயே எனக்கு வாங்க அங்கே போயிட்டு வாங்கவே ஒரு பயம் வந்துடுது. ஸோ அடுத்தது அதே மாதிரி நாவப்பழம் நாவப்பழம் தானே இது? ஆமாம், அது வாங்கியிருந்தா அதுலேயும் இது கூட கொஞ்சம் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஆனாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆன ஃப்ரூட்ஸும் சேர்ந்து தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் எனக்கு மட்டும்தான் நடக்குமா, இல்லை பொதுவாகவே இந்த மாதிரி ரோட் சைட் வெண்டா வெண்டாட்ட வாங்கும்போது எல்லாருமே அப்படி தான் நட உங்கள் லைஃப்லையும் நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு ரிசம்பிள் ஆச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி தான் அந்த சுண்டைக்காவுமே நல்லா நல்லாயிருக்கும், ஃப்ளெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா ரொம்ப குட்டி குட்டியாக அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த இந்த வெஜிடபிள் டக்குன்னு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த வெஜிடபிளோட நேம் ஞாபகம் வரல. பட் அது வந்து அதே தான், அதே மாதிரி நான் வாங்கிட்டு வந்தது. பார்க்க ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குது. பட் முத்தி போனது. அது என்னோடய மிஸ்டேக் தான். நான் தான் பிஞ்சியாக பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கணும். அடுத்தது வெள்ளரி பிஞ்சு, அது ரொம்ப நல்லா தான் இருந்தது. அப்புறம் இந்த வாழைப்பழம் வாழைப்பழம் நல்லா தான் இருக்குது. ரொம்ப பழுத்து போன வாழைப்பழம்லாம் இல்லை. ஆனால் இந்த இதுலேயும் வந்து ஒன்று ஒன்றே ஒரு ஒரு ஃப்ரூட் ஒன்று ஒன்றோ ரெண்டோ டேமேஜாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். அது எங்கள் வீட்டில் எல்லாருமே திட்டினாங்க, இப்படியா காசு கொடுத்து வாங்குவேன், இவ்வளோ விலைலாம் கிடையாது அது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கீரையில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்து தான் பூச்சி. பட் ரொம்ப மருந்து போடாத கீரை அப்படி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இந்த வாழைப்பழம் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி பூ வாங்கினதும் மனசு கஷ்டமாக இருந்தது. அதே சேம் திங் இந்த வல்லாரையும் நிறையா உள்ள க
ஸோ இந்த மாதிரி வந்து நான் அனுபவிச்சுட்டேன். ஸோ வந்து ரோட் சைட் வெண்டாட்ட வாங்க வேணான்னு நான் சொல்லலை, வாங்கலாம். பட் நாமளும் கொஞ்சம் புத்தியாக பார்த்து வாங்கணும். என்ன மாதிரி முட்டாள்தனமாக அப்படியே பிளைண்டாக நம்பிட்டு வாங்கிட்டு வரக்கூடாது. இங்கே மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஷாப்லேயும் அதே மாதிரி அறிவாக பார்த்து வாங்கணும். அதனால் எல்லோரும் புத்தியாக இருங்க. நானும் புத்தியாக இருக்க ட்ரை பண்ணுறேன்.